வணக்கம் நேர்களே, இந்த வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்க இருப்பது காளியம்மன், காளியம்மனோட வசிய மந்திரத்தை தான் பார்க்க போறோம். அதாவது தாந்திரிக முறையில காளியம்மனை எப்படி நம்ம வசியம் செய்யலான்ற ஒரு எளிய முறையை தான் நம்ம பார்க்க போறோங்க. இது ரொம்ப சிறப்பானதுங்க. இந்த காளியம்மனை வச்சு நம்ம உபாசனை செஞ்சோம்னாக்க ரொம்ப அதீதமான நன்மைகளாகப்பட்டது வரும். பெரும்பாலும் பிரபலமான மாந்திரிகர்கள் வந்து இந்த மந்திரங்களை தான் வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க. மந்திர யந்திர மைமுறைகள் கொண்டது ஒரு தொகுப்பு இருக்குங்க. அதை வந்து அடுத்த பதிவு வந்து பதிவிடுவோம். இது வந்து தாந்திரிக முறைங்க. இது வந்து நம்ம தொழில் தொழில் பண்ணாம சும்மா சாதாரணமா இருக்கக்கூடிய மாநிலர்கள் கூட எடுத்து இதை நம்ம பயன்படுத்துறாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு யாவ பில்லி சூனியங்களாகப்பட்டது இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த யாவ பில்லி சூனியங்களை விளக்குறதுக்காக உங்ககிட்ட போதுமான பண வசதியாகப்பட்டது பற்றாக்குறையா இருக்கும். அந்த காலத்துல நீங்க என்ன செய்றீங்கன்னா இந்த நான் சொல்லக்கூடிய இந்த முறையை வந்து நீங்க எடுத்து பயன்படுத்திங்கன்னா போதுங்க. நல்லா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஏவலாகப்பட்டது விலகி ஓடி போயிடும். இந்த தெய்வத்தை வந்து யாராலையும் வந்து எதிரேத்தாகப்பட்டது பண்ண முடியாது. அதாவது மறுபடியும் வந்து திசை மாத்தி வந்து விட விடுவதற்கு ஆகாது. இந்த அம்மனை வச்சு நம்ம எதிர்த்து காரியங்களாகப்பட்டது பண்ணோம்னாக்க நம்ம கிட்ட இருக்கக்கூடிய யாவு பிள்ளை சூனியங்களாகப்பட்டது தவிடுபடி ஆகி போயிடும். யார் நம்மளுக்கு செஞ்சாலும் அவங்களே போயிட்டு அடிக்கும். அந்த மாதிரி அம்மனோட சக்தியாகப்பட்டது இருக்கு. இந்த மாந்திரிகத்துக்கு வந்து முழுமையா ஆஹ் செயல்படக்கூடிய ஒரு தேவதையாகப்பட்டது காளி தான். காளியை வந்து சகல அஷ்டகர்மங்கள் அனைத்துமே வந்து செய்யலாம். காளி அம்மனாகப்பட்டவர் ரொம்ப அதீத சக்தி கொண்டவர். இந்த அம்மனை வந்து அடக்கிறது யாராலையுமே முடியாத ஒரு ஆஹ் விஷயங்களை நீங்க வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, சம்பவங்களை வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கதையில வந்து அந்தந்த தெய்வங்களுக்கு கட்டுப்படுற மாதிரி இருந்தாலுமே கூட ஒரு அன்பு அன்பின் பிரகாரம் தான் வந்து காளி தெய்வமாகப்பட்டது கட்டுப்பட்டு நிற்குமே ஒழிய ஒரு சக்தியால வந்து கட்டுப்பட்டு நிக்க வைக்க முடியாது காளியம்மனை. அந்த மாதிரி ஒரு சக்தி நிலைப்பாடுகளாகப்பட்டது இருக்குங்க இந்த அம்மனுக்கு. அதனால இந்த இது வரைக்கும் நான் வந்து வசிய காளியத்தை வந்து போட்டிருப்பேன், நிறைய விஷயங்களை பத்தி வந்து போட்டிருப்பேன். ஆனால் வசியம் செய்யக்கூடிய முறையை, ஆனால் ஆண் பெண் விஷயங்களை செய்யக்கூடிய முறையை வந்து நான் போட்டிருப்பேன். ஆனால் காளி தெய்வ வசியம் செய்யக்கூடிய முறையை நான் போட்டிருக்க மாட்டேன். இந்த தேவதை உபாசனைகள் இப்போ இப்போதான் கொஞ்சம் வந்து ஒரு நாலஞ்சு வீடியோ வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னும் அதிகமான விஷயங்களாகப்பட்டது வரும். வரக்கூடிய நேரங்களை நீங்கள் எடுத்து உங்களுக்கு எந்த தெய்வமாகப்பட்டது சரிப்பட்டு வருமோ அந்த தெய்வத்துக்கு உண்டானதை எடுத்து நீங்கள் செயல்படுத்தி பாருங்க, நல்லதே நடக்குங்க. சரிங்களா? தெய்வமாகப்பட்டது நம்ம சொல்றாங்க செய்யறாங்க எல்லாமே நடந்துருமானாக்கா சும்மா ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் உட்காந்து பூஜை பண்ணிட்டா நம்மளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையாகப்பட்டது சரிப்பட்டு வராதுங்க. நம்ம தொடர்ச்சியா நம்ம உட்கார்ந்து இந்த தெய்வத்துக்குன்னு குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பத்தி எட்டு நாட்களாவது நம்ம பூஜையாகப்பட்டு செய்யணுங்க தெய்வத்துக்கு. பெரும்பாலும் நாற்பத்தெட்டு நாளைக்கு மேல நீங்க உங்களால் முடிஞ்சது ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒன்பது உருக்களோ அல்லது ஒரு பதினோரு உருக்களோ போட்டு நீங்கள் பூஜை முடிச்சுக்கிட்டா கூட போதுங்க. போதுமானத்தை தெய்வமாகப்படுத்தி எங்கேயுமே உங்களை விட்டு விலகி போகாமல் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்குங்க. சரியா? சரி, இப்போ இதுக்கு உண்டான முறைக்கு நம்ம போயிடுவோங்க. அடுத்த பதிவில் மாந்திரிக முறை, மந்திர யந்திரங்களோட மை முறையோட நம்ம மூலிகையோட நம்ம பார்ப்போங்க. சரிங்களா? இது எப்படி என்ன ஏதுன்னாக்கா ஒன்றும் இல்லைங்க. ஒரு அமாவாசை நாள் அன்னைக்கு உட்கார்ந்து ஒரு அமாவாசை நாளோ அல்லது ஒரு செவ்வாய் வெள்ளை வளர்பிறை செவ்வாய் வெள்ளிக்கிழமை குறிப்பிட்டுல அமாவாசை அன்றை அன்றைக்கோ அல்லது வளர்பிறை செவ்வாய்க்கிழமை அன்றைக்கோ குரு ஹோரை சுக்கிர ஹோரை சுபஹோரையை பார்த்து வந்து உட்கார்ந்துக்குங்க. உட்கார்ந்துக்கிட்டு நீங்க என்ன செய்றீங்கன்னாக்கா இந்த வெள்ளை குன்றுமணி இருக்குல்ல, வெள்ளை குன்றுமணியை வந்து பார்த்து எடுத்துக்குங்க. ஏன்னா அந்த செடிங்களில் கூட இது இருக்கும் குன்றுமணி தெரியல, வெள்ளை குன்றுமணி, அதை நல்லா பார்த்து அழகா இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துங்க. பார்த்து எடுத்துக்கிட்டு ஒரு வெள்ளி தாயத்தை எடுத்துக்குங்க. வெள்ளி தாயத்தை எடுத்துக்கிட்டு இது வந்து எந்திரமெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, முதல்ல சொல்லிடுறோம். இது வந்து மந்திரம் தான், ஏதோ தாந்திரிக முறையிலேயோ எந்திரமெல்லாம் கிடையாது. நீங்க என்ன செய்றீங்கன்னாக்கா ஒரு வெள்ளி தாயத்தை இந்த எடுத்துக்கிட்டு இந்த வெள்ளை குன்றுமணியை வந்து நீங்க இந்த சும்மா லைட்டா மஞ்சள் தண்ணியெல்லாம் வந்து கழுவி எடுத்து சுத்தி பண்ணி எடுத்து இந்த தாயத்தை சுத்தி பண்ணி எடுத்து இந்த வெள்ளை குன்றுமணியை வந்து வெள்ளி தாயத்தை வாங்கி வச்சிருக்கீங்க. அது அதுக்குள்ள வந்து அடைச்சி நீங்க வந்து உங்களோட கழுத்துல வந்து மாட்டிக்கிங்க. மாட்டிக்கிட்டு அதாவது இப்ப நான் சொல்லக்கூடிய ஒரு அந்த மந்திரத்தை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளைக்கு வந்து நூத்தி எட்டு உருக்கள் வந்து போடலாங்க. சரிங்களா? மினிமம் நூத்தி எட்டு உருக்களாகப்பட்டது போடணும். உள்ள உங்களுக்கு நூத்தி எட்டுக்களை தாண்டி ஐநூத்தி எட்டு போட முடியும், முன்னூத்தி எட்டு போட முடியும், ஆயிரத்தி எட்டு போட முடியும்னு சொல்லிட்டு உங்களோட உங்களுக்கு வந்து எண்ணங்கள் இருந்துச்சுனாக்கா தாராளமா வந்து பண்ணுங்க. இந்த மந்திரங்களை ஜபிக்க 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 நீங்க வந்து இந்த பிரச்சனைக்காக தான் நான் ஜபிக்கிறேன்னு நீங்க எதுவுமே வந்து குறிப்பிடவே தேவை கிடையாதுங்க. சரிங்களா? உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குதோ, என்ன ஒரு பற்றாக்குறையாகப்பட்டது இருக்குதோ, அந்த பற்றாக்குறையாகப்பட்டதை இந்த மந்திரங்கள் மூலியமா அந்த தெய்வத்தை நீங்க வழிபாடு செய்யக்கூடிய மூலியமா அந்த தேவைகளாகப்பட்டதும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளாகப்பட்டதும் அனைத்துமே இந்த அம்மனாகப்பட்டதும் அவங்களா வந்து பார்த்து பார்த்து நம்ம பிள்ளை நம்மளுக்கு வந்து பூஜை செய்யறான், நம்மளை வந்து வணங்கிக்கிட்டு இருக்கான், நம்மளை நம்ம பிள்ளை வந்து தேடிக்கிட்டு இருக்கான், அதனால அந்த பிள்ளைக்கு நம்ம நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு காளி அம்மனையாகப்பட்ட மனம் இறங்கி உங்களுக்கான காரியங்களை பற்றி அந்த அம்மனே வந்து நீங்க கேட்காமலே சில காரியங்களை வந்து அம்மனாகப்பட்டது பண்ணி கொடுத்துருவா. இப்ப திருமணம் ஆகாம இருந்து அந்த கவலையால நீங்க வந்து மந்திரம் ஜபிக்கணும்னாக்கா விரைவிலே திருமணம் ஆகுங்க. பண பற்றாக்குறை இருக்கு, செல்வ நிலையாகப்பட்டது பின்தங்கி இருக்குன்னு சொல்லிட்டு கடன் தொல்லையா இருக்குன்னு சொல்லி ஜபிக்கிறீங்களா, அந்த பிரச்சனையும் சரி பண்ணி கொடுப்பா அம்மா. மேற்கொண்டு என்னோட வாழ்க்கையாகப்பட்ட சரியில்லை, என்னோட மனைவியாகப்பட்டவங்க தவறான வழியில போறாங்க, அதை வந்து தடுத்து நிப்பாட்ட முடியல என்னால, அதுதான் எனக்கு ஒரு பெரிய கவலையா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க இந்த மனசுல வந்து எண்ணிக்கிட்டு இந்த மந்திரத்தை ஜபிச்சீங்கன்னாக்க தெய்வத்துக்கு தெரியும் நீங்க எதுக்காக இந்த காரியத்தை வந்து ஜபிக்கிறீங்க, செய்யறீங்க, பிடிக்கிறீங்கன்னு சொல்லி அந்த காரியத்தை அம்மனே வந்து நடத்தி கொடுத்துருவா. மேலும் ஒரு பெண்ணை வந்து நீங்க விரும்புறீங்க, அந்த பெண் வந்து உங்களுக்கு பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லி விலகி போறாங்க, நீங்க வந்து ப்ரொப்போஸ் பண்ணியுமே விலகி வந்து போறாங்கன்னாக்க அதையும் ஒரு கவர் மனசுல வச்சு நீங்க மந்திரம் ஜெபிச்சுட்டு வந்தாலே போதுங்க. அந்த பெண் வந்து உங்களுக்கு ச அந்த பெண்ணுக்கு நீங்கள் ப்ரொப்போஸ் பண்ணியிருந்து அவங்க ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்கனாக்கா அவங்களே வந்து வாண்டடாக பேசி நான் வந்து தப்பு பண்ணியிருந்தேன், நான் நல்லா யோசிச்சேன், நீ தான் எனக்கு சரியான ஆளுன்னு சொல்லி மனசுக்கு தோணுச்சு, என்னவோ தெரியல ஒன்று பிடிச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்களா வந்து வழினா வந்து பேசுவாங்க. இந்த மாதிரிலாம் ஒரு மா மாற்றங்களை வந்து கொடுக்கக்கூடிய அன்னை தான் இந்த காளி அன்னையாகப்பட்டவ. இந்த காளி அன்னை தான் மாந்திரிகத்திற்கு வந்து முதல் முதல் வந்து அடித்தளமே இந்த அம்மன் தான். இந்த அம்மனை வந்து அந்த காளிகா தேவி அம்மனை தான் அதிகமான பேர் வந்து சித்தி பண்ணி வச்சுக்கிட்டு பல மாந்திரிக வேலைகளையும் ஜால வேலைகளையும் வந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த அன்னையை வந்து நம்ம வழிபாடு செய்ய செய்ய ஞான நிலையை அப்படி நம்மளுக்கு கிடைக்குங்க. நம்மளுக்கு தெரியாத காரியங்கள் எதுவுமே இருக்காது. இந்த அம்மனை வந்து எல்லாமே சொல்லி கொடுப்பா. நம்மளுக்கு முக வசீகரமாகப்பட்டது வரும், நம்மளுக்கு வசீகர தோற்றங்களாகப்பட்டது ஏற்படும். நம்மளை பார்த்து வெறுத்து ஒதுங்கி போனாங்கன்னா நம்மளே வந்து தேடி வருவாங்க. அவங்கள வந்து வாண்டடாக வந்து பேசுவாங்க, வேணா உட்காந்து பேசலாம்னு சொல்லிட்டு அவங்களா வந்து உட்காந்து உங்க கூட பேசினாங்க சந்தோஷமா இருக்குன்ற ஒரு மனநிலைக்கு உருவாயிடும். அவங்களோட மனநிலையாகப்பட்டது உங்களை வெறுத்து ஒதுக்குவாங்க, அவங்களா வந்து வழியில பேசுவாங்க. அந்த மாதிரி முறைகளாகப்பட்டது நடக்குங்க. இந்த அம்மனுக்கு வந்து நீங்க பழம்பத்தி சூடா, அவல் பொறி கடலை, வெத்தலை பாக்கு, இந்த பொங்கல், இந்த மாதிரி இந்த சைவ படையெல்லாம் வந்து போட்டு நீங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்சு எல்லாருமே செய்யறதா இருந்தாக்கா வீட்டில் வச்சு வழிபாடு செய்ய, அசைவ படையல் போட்டால் வீட்டில் வச்சு வழிபாடு செய்ய முடியாது. சைவ படையில போட்டு இதை மாந்திரிகத்தை வந்து எடுத்து செய்யறீங்க பண்ணுறீங்கனாக்கா அம்மனுக்கு தேவையான கொஞ்சம் அசைவ படையில வந்து போட்டு கொடுத்து அம்மனை வந்து அழைச்சி நீங்கள் அம்மாவோட அருளை வந்து வாங்கிக்கிங்க. சரிங்களா? இதுக்கு உண்டான மந்திரம் என்னன்னாக்கா சிங் வங் ரங் லங் காளிகா தேவி மமவசியம் குரு குரு ஸ்வாஹா. இது தாங்க இதுக்கு உண்டான மந்திரமாகப்பட்டது. இந்த மந்திரத்தை வந்து உங்களால எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க ஜெபிங்க. தானா இந்த காரியங்களாகப்பட்டது உங்களுக்கு கைகூடி வரதை நீங்களே வந்து உங்க அனுபவ முறையில நீங்களே பார்க்கலாம். உங்க வாழ்க்கையில அனைத்துமே வந்து கைகூடி வர்றதை நீங்களே வந்து சந்தோஷத்தோடையும் ஆர்வத்தோடையும் நம்மகிட்ட சொல்லக்கூடிய ஒரு மாற்றங்களாகப்பட்டது ஏற்படுங்க. ரொம்ப விசேஷமானது. மந்திரத்தை பார்த்து சாதனை இட போட்டுறாதீங்க. இது தாந்திரிக முறைங்க. மாந்திரிகமாகப்பட்டது வேற இருக்கு. மை மந்திரங்கள் எந்திரங்களோட வந்து பயன்படுத்தக்கூடியது அம்மனுக்கு வந்து நம்ம வசியம் செய்யக்கூடிய முறையாகப்பட்டது இருக்குது தாந்திரிக முறை. இந்த தாந்திரிக முறை பிரகாரம் நீங்கள் எடுத்தீங்கன்னாக்க கொஞ்சம் உங்களுக்கும் நேர காலங்களாகப்பட்டது கொஞ்சம் சேவ் ஆகும். தெய்வத்துக்கு நம்ம உட்காந்து பண்ணிக்கிட்டே இருக்கணுமேன்றது மன உளைச்சல் விஷயங்களாகப்பட்டது ஏற்படதான் செய்யும். கா கை காலெல்லாம் வந்து வலி கொடுக்கதான் செய்யும். நம்மளுக்காக வந்து தோணக்கூடிய காரியங்கள் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளாகப்பட்டதான் நம்மளுக்கு இந்த மாதிரி எண்ணங்களை வந்து தூண்டி விடுங்க. அதெல்லாம் நீங்கள் தாண்டி பண்ணி எடுத்து இந்த தெய்வத்தை கொஞ்சம் ஒரு நாற்பத்தி நாட்கள் விரதம் விரதம் இந்த மந்திரத்தை வந்து ஜெபிச்சுக்கிட்டு அம்மனை வழிபாடு செய்யுங்க.
சரிங்களா? வழிபாடு செஞ்சீங்கன்னாக்கா அம்மனாகப்பட்ட நிச்சயம் உங்களோட குறைகள் என்னவோ அது எல்லாத்தையுமே தீர்த்து வைப்பா. இதுக்கு ஒரு நல்ல உத்தரவாதம் நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேங்க. ஏன்னா நம்ம எடுத்து செ செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம் தான் இது. அதனால ரொம்ப கைகண்ட அனுபவ முறை இந்த முறையை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், நல்லதே நடக்கும். சரிங்களா? ஏதோ சந்தேகம்னாக்கா என்னை தொடர்பு கொள்ளுங்க, அல்லது கமெண்ட் பாக்ஸ்லையும் சொல்லுங்கள். உங்களுக்கான சந்தேகத்துக்கு நம்ம பதில் கொடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்த பதிவு வந்து நம்ம இந்த சுடலை மாடலுக்கு உண்டானது, அதாவது சுடலை மாடலுக்கு உண்டானது உபாசன முறையாகப்பட்டது வரும். ஒருத்தர் வந்து அகோர அகோர வீரபத்ரனும், அதுக்கடுத்து அகோர காளி, இந்த மந்திர யந்திரம் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காப்புல ஏவபிள்ளி விஷயங்களை வந்து நிவர்த்தி செய்யறதுக்காக பதிவிடுவோம். கொஞ்சம் நம்மளுக்கு ஒருத்தருக்காக நம்ம பதிவிட்டு வியூஸ் போகாம தான் கஷ்டமா இருக்கும் இல்லையா? பதிவிடுவோம். ஒவ்வொரு ஒவ்வொரு காரியங்களும் வந்து பதிவிட்டுக்கிட்டே வரலாம். ஒன்றும் தப்பு. நான் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், பார்த்து படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், ரிப்ளை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். நானும் தொடர்ச்சி பார்த்துட்டு தான் உங்களோட கமெண்ட் எல்லாம் கண்டிப்பாக பதிவு பண்ணுறாங்க. ஹனுமானோட மந்திரமும் கேட்டிருக்காரு, ஹனுமான மந்திரங்களும் வந்து பதிவிடலாம். வரக்கூடிய வீடியோக்களில் நம்ம வந்து பதிவிட்டுடலாங்க உங்களுக்கு. சரிங்களா? நீங்கள் கேட்கக்கூடிய காரியங்கள் அனைத்துமே நான் பதிவிடுவேன். கொஞ்சம் பொறுத்து இருங்க, ஒவ்வொரு கான்செப்டாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். சரியா? மீண்டும் ஒரு நல்ல தொகுப்பு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நம்மளோட சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.